Hi friends, welcome to my channel Daddy Aari Works. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா ப்ரொஃபஷனல் free aari online கிளாஸோட கிளாஸ் 52 தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்துட்டு ஜர்தோசியில் வந்து ஸ்டெம் ஸ்டிச்சு அப்புறம் லோடிங் பார்த்துருந்தோம்ல, இப்போ அதுலேயே வந்துட்டு மேட் ஃபில்லிங் பார்க்க போகிறோம் மேம். இது வந்து இந்த ஒரு மயிலோட உடம்பு பார்ட்டு இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் மேம், போன வீக் வந்து நான் யாருக்குமே டவுட் கிளியர் பண்ணல. போன வீக் நான் ஆன்லைனில் அவ்வளோவா அல்ல மேம், கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். போன வீக்குக்கும் சேர்த்து இந்த வீக்கில் ஃபுல்லாக கிளியர் பண்ணிடுறேன் மேம். இந்த வீடியோவும் எப்பயும் போல் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு 5 5 பாக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுக்கும் டவுட் கேட்குற நம்பரில் கேளுங்க மேம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு லைன் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிறேன் மேம். பாக்ஸ் வந்து ரொம்ப பெருசாகவும் வேணாம், ரொம்ப சின்னதாகவும் வேணாம், நார்மலாக ஒரு அளவு மட்டும் போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சில்க் த்ரெட்டில் பார்த்துருக்கோம்ல மேம், அதே மாதிரி தான் இதையும் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். பாக்ஸ் போட்டு இதுக்குள்ளே இருக்குது ஈக்குவலாக டிவைட் பண்ணணும். அப்போ எப்படி டிவைட் பண்ணுறேன்னு பாருங்களேன். இது 1 2 3 பார்ட்டு மட்டும் நீங்கள் டிவைட் பண்ணிக்கோங்க மேம். இந்த மாதிரி 3ஆக டிவைட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இந்த இதுக்குள்ளே ஜர்தோசியை வச்சு லைன்ஸ் கொடுத்துடணும். கொடுத்துட்டு அதுக்கு மேலே மேட் ஃபில்லிங் பார்க்க போகிறோம் மேம். அது எப்படி பார்க்கலான்னு பாருங்கள். இப்போ ஆல்ரெடி 3ஆக டிவைட் பண்ணியிருந்தோம் மேம், அதுக்கு சென்டர் பார்த்து டிவைட் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து ஈக்குவலாக இருக்கும். அதுக்காக அதுக்குள்ளே இப்போ நம்ம டிவைட் பண்ணதை ஈக்குவலாக உள்ளே டிவைட் பண்ணிங்க அப்படின்னா எல்லா பார்ட்ஸுமே வந்து சின்ன சின்னதாக ஈக்குவலாக டிவைட் ஆயிரும். இப்போ இந்த லைன்ஸ் ஃபஸ்ட்டு 3 இதுக்கு மட்டும் போட்டு காட்டுறேன் மேம், பாருங்கள். எப்பவும் போல் வந்து zardosi எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உள்ளே வந்து நீங்கள் நுழைக்க போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் மேம், கொஞ்சம் எலாங்கேட் பண்ணி விடணும். அதுக்காக மொதல் குட்டி குட்டி பீஸாக வெட்டிட்டு கொஞ்சோண்டு எலாங்கேட் பண்ணிடலாம். மொதல் இவ்வளோ மட்டும் வெட்டிக்கிறேன். வெட்டிட்டு ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது, கொஞ்சோண்டு தான், இவ்வளோ தான் இழுத்துட்டு இப்போ இதில் வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அளவு வச்சு பாருங்களேன், கரெக்டாக இருக்குது. மிச்சம் எக்ஸஸாக இருக்கிறத மட்டும் நம்ம வெட்டிடலாம். எப்பவும் போல் சூயிங் த்ரெட்டில் வந்து நாட்டு போட்டு எடுத்திருக்கேன் மேம். எடுத்துகிட்டு கீழே இருந்து இப்போ இந்த லைன்ஸ் மேலே தான் நான் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதை விட்டுருங்க. இங்கே ரெண்டாவதுலேருந்து நூலை வெளியே எடுத்துகிட்டு இந்த ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சந்தோசியை வந்து உள்ளே அனுப்புகிறேன். அனுப்பிட்டு மொத்தமாக தள்ளக்கூடாது மேம், நம்ம zardosi லைன்ஸ் போட்டோம்ல அது மாதிரி உள்ளே குத்தி அதே மாதிரி அடுத்தடுத்த zardosi எடுத்து குட்டி குட்டியாக லைன்ஸ் மட்டும் போட்டுக்கலாம் மேம். ரொம்ப சின்ன சின்னதாக வெட்டினீங்க அப்படின்னா உள்ளே வந்து லைன்ஸ் கொடுக்காம அப்படியே ஒரே லைன் இதாகவே போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருசாக கொடுத்தீங்கன்னா மட்டும் ரெண்டாக டிவைட் பண்ணி இப்படி எப்பயும் போல் எடுத்து கொடுத்துடலாம்.
லாஸ்ட்டாக குட்டியாக வெட்டின சந்தோஷியை வச்சு இங்கே வந்து ஒரு நாட் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி இப்போ அடுத்த லைனுக்கு கொடுக்கணும் மேம். அடுத்த லைனுக்கு நீங்கள் பெருசாக வெட்டினீங்கனாலும் சரி, சின்னதாக வெட்டினாலும் அடுத்த லைனுக்கு அதே மாதிரி எடுத்து உள்ள ஸ்டிச்சஸ் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வெட்டும் போது சின்ன சின்ன சந்தோஷையாக வெட்டி எடுத்துக்கோங்க மேம். இதே மாதிரி ரெண்டாவது லைனையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்து இன்னொரு மூணாவது லைனையும் அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணிட வேண்டியதான். கொஞ்சம் நீங்கள் எலாங்கேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாகவே வரும் மேம் எப்போவுமே. இப்போ நம்ம பெருசாக போட்டதுக்கும் சின்ன சின்னதாக ஸ்டிச்சஸ் போட்டதுக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும் மேம். ஃப்ரேமை விட்டு கழட்டும் போது நீங்கள் ஜந்தோசிக்குள்ளே வந்து ஒவ்வொரு ஸ்டிச் போட்டிருந்தீங்கன்னா அது அவ்வளோவா நகராது. இப்படி நீங்கள் மொத்தமாக வைக்கும்போது சந்தோசிக்குள்ளே போட்டிங்கன்னா அவ்வளோவா நகரும். இது மாதிரி கீழே இருக்க எல்லா லைன்ஸும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மேட் ஃபில்லிங்னா எப்படின்னா இங்கேருந்து ஒரு சந்தோசி எடுத்து இங்கே வரைக்கும் கொண்டு வரணும். இதுக்கு பாதி, இதுக்கு பாதி கொண்டு வந்து திரும்பி இதுக்கு பாதி, இதுக்கு பாதி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரணும்.
கிட்ட கட்டு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே மேலேருந்து மேம் இங்கேருந்து இங்கே வரைக்கும் எவ்வளோ zardosi ஆகுன்னு பார்க்க போகிறோம். எனக்கு வந்து ஃபஸ்ட் நான் இதை அளந்து பார்க்குறேன். இதை அளந்து பார்க்கும்போது எனக்கு இது கரெக்டாக இருக்குது. அப்போ இதே அளவுக்கு எல்லா ஜர்தோசியுமே கட் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு இதை அளவாக வச்சுக்கலாம். வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பவும் போல் ஜர்தோசியை வந்து எலாங்கேட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து கட் பண்ண ஆரம்பிக்கலாம். எலாங்கேட் பண்ண zardosi எடுத்துகிட்டு இப்போ இதே அளவு கட் பண்ணணும் அப்படின்னா இந்த அளவுக்கு வச்சு இங்கே எனக்குள்ளே ஒரு கட்டு, திரும்ப ஒரு இதை வந்து இப்படி வச்சுக்கிட்டு ஒரு இதை மட்டும் வச்சுக்கோங்க. தெரியுதுங்களா மேம்? ஒரு இதை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு இது பக்கத்தில் கொண்டு போனீங்கன்னா எவ்வளோ வருதுன்னு தெரியும். அந்த அளவு மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கே எவ்வளோ அளவு வருதுன்னு தெரியும். அந்த அளவு வச்சு நம்ம எல்லாம் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம கட் பண்ண எல்லா சந்தோஷியும் எடுத்து வச்சுட்டு ஈஸியாகவே இதை போட்டுடலாம் மேம். ஒன்றுமே கிடையாது. நூல் எப்போ இருக்குல்ல, நூலை வந்து இதுக்கு மேலே வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு சந்தோஷியை எடுத்து உள்ளெல்லாம் ஸ்டிச் பண்ண தேவையில்லை. ஃபுல்லாக கொண்டு வந்து இது மறைக்கிற மாதிரி இங்கனக்குள்ளே ஒரு ஸ்டிச்சு போட்டு இங்கே ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு நூலை இங்கே கொண்டு போங்க. நம்ம சேம் கலர் தான் யூஸ் பண்ணுவோம், உங்களுக்கு தெரியணுன்றக்காக நான் சொல்கிறேன். இங்கே மேலே போய் ஒரு குட்டி நாட்டு இங்கனக்குள்ளே எடுத்துட்டு அடுத்த zardosi எடுக்கிறீங்க. அடுத்த சந்தோசியை எடுத்து உள்ளே கொண்டு போயிட்டு அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்டிச்சு, இங்கே எனக்கு ஸ்ட்ராங்காக நிற்கணுன்றதுக்காக இங்கனக்குள்ளே ஒரு லாக் ஸ்டிச்சு மேலே கொண்டு போகிறேன். இங்கே போகும்போது என்ன பண்ணணும், இங்கே திரும்பக்கூடாதுன்றதுக்காக இங்கனக்குள்ளே ஒரு லாக் ஸ்டிச் அப்படியே எடுத்துடுறேன். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு சந்தோசி எடுக்கிறேன், உள்ளே கொண்டு வரேன். உள்ளே கொண்டு வந்து நல்லா தள்ளிட்டு, தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த லைன் போட்டிருக்கோம் மேம், இந்த லைனை இடிக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் மேலே ஏற்றி, நான் உங்களுக்கு கிளியராக தெரியணுன்றதுக்காக லைனை விட கொஞ்சம் மேலே ஏற்றி காட்டுறேன். நீங்கள் இன்னும் சந்தோசியை வந்து இது கிட்ட வர வரைக்குமே வெட்டிக்கலாம். அடுத்த சந்தோசி எடுக்கிறேன், எடுத்துகிட்டு உள்ளே கொண்டு வரேன். கேப் விட்ருக்கேன் தெரியுதா மேம் இடையில இடையில, ஏன்னா அதுக்கு இடையில நம்ம இப்போ ஸ்டிச்சஸ் கொடுக்க போகிறோம். இங்கே எனக்குள்ளே கொண்டு வரேன். இங்கே மேலே போயிட்டு இங்கே போய் ஒரு ஸ்டிச்சு, திரும்ப ஒரு லாக் ஸ்டிச்சு. அதே மாதிரி அடுத்த zardosi எடுக்கிறேன், கொண்டு வந்துட்டு உள்ளே தள்ளிட்டு இங்கே ஒரு ஸ்டிச்சு, இப்போ இங்கே ஒரு ஸ்டிச்சு, திரும்ப இங்கே கொண்டு போய் மேலே, திரும்ப இங்கே மேலே. அடுத்த சந்தோசி எடுக்கிறேன், இங்கே ஒரு ஸ்டிச்சு, இங்கே ஒரு ஸ்டிச்சு. அதாவது என்ன பண்ணுறேன்னா இங்கேருந்து எடுத்து ஃபுல்லாக அதையும் நான் வந்து ஃபில் பண்ணுறேன், அதுதான் செய்கிறேன். திரும்ப அடுத்த சந்தோசி எடுத்துக்க வேண்டியதான். மேலே கொண்டு போயிட்டு இங்கே ஒரு ஸ்டிச்சு. எதுக்கு மேம் இங்கனக்குள்ளே ஒரு லாக் போகிறீங்கன்னா அப்போ தான் அந்த நூல் திரும்பாமல் இருக்கும். இப்போ இங்கனக்குள்ளேயே நான் முடிச்சு போட்டு எடுத்துடுறேன். நீங்கள் வந்து பாக்ஸ் ஃபுல்லாக போடுங்க மேம். இங்கனக்குள்ளே போட்டு இங்கே போட்டு நாட்டு போட்டு எடுத்துடுறேன். இப்போ நீங்கள் இதே மாதிரி இந்த பாக்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் பாருங்களேன், அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுத்துக்க போகிறோம். இப்போ இன்னொரு சந்தோசி எடுத்து நம்ம அளவு எடுத்து பார்க்குறோம். இந்த ரெண்டு சந்தோசிக்கு எல்லாம் கேப் இருக்குல்ல மேம், இந்த கேப்பில் இப்படி இதை கொடுக்க போகிறோம். தெரியுதுங்களா? அப்போ வந்து எல்லாமே அடைச்ச மாதிரி இருக்கும். அப்போ எல்லா சந்தோசியும் இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து எப்போ போல சந்தோசி எலாங்கேட் பண்ணிக்கிறேன், ரொம்ப இல்லை கொஞ்சோன்னு மட்டும் பண்ணிவிட்டு இதே அளவுக்கு எல்லாத்தையும் வெட்டி எடுக்க போகிறேன். இதில் வந்து வெட்டி எடுக்கிறதாம பெரிய விஷயம். எடுத்துட்டிங்கன்னா நீட்டாக போட்டுடலாம்.
எல்லாத்துக்கும் அளவு எடுத்து வெட்டணும்னு அவசியம் இல்லை மேம், உங்களுக்கே தெரியும். ஒரு 2-3 வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கே இந்த அளவு தான் இருக்குன்னு தெரியும். இதே மாதிரி வெட்டிட்டு போய்ங்க பாருங்களேன். இங்கே நான் நாட் போட்டு நான் எடுத்துட்டேன். அடுத்து இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு சந்தோஷிக்கு இடையில இருந்து நூலை வெளியே எடுக்கிறேன். எங்கேருந்து எடுக்கிறேன்னு தெரியுதா? இந்த ரெண்டு சந்தோஷிக்கு இடையிலேருந்து நூலை வெளியே எடுத்துகிட்டு ஒரு zardosi உள்ளே போட்டு இப்போ பாருங்களேன், அதே மாதிரி எடுத்துகிட்டு இந்த ஜந்தோசிக்கு மேலே ஒரு ஸ்டிச்சு, இங்கே ஒரு ஸ்டிச்சு. இங்கே எப்படி இதெல்லாம் என்ன வச்சுக்கிட்டோமோ அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுவீங்க, இங்கே போயிட்டு இந்த ரெண்டு சந்தோஷிக்கு இடையில போட்டு ஒரு நாட் போட்டு எடுத்துகிட்டு அடுத்த zardosi எடுக்கிறேன். கொண்டு வந்துட்டு இந்த ரெண்டு சந்தோஷிக்கு இடையில ஒரு ஸ்டிச்சு. அந்த சந்தோஷியை குட்டியாக வெட்டணும் மேம், இல்லாட்டி நமக்கு பத்தாது. அது ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இங்கே நான் இழுத்துட்டு வந்து இங்கே நான் ஒரு ஸ்டிச்சு, திரும்ப இந்த ரெண்டு சந்தோஷிக்கு இடையில இங்கே போயிட்டு ஒரு குட்டி ஸ்டிச்சு. அடுத்து என்ன பண்ணணும், அடுத்த சந்தோஷி எடுக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் கோடு ஈவனாக போட்டால் தான் பார்க்க அழகாக இருக்கும். ஒரு கோடு சின்னதாக ஒரு கோடு பெருசாக போட்டிங்கன்னா பார்க்க நல்லா இருக்காது. ரெண்டு சந்தோஷிக்கு இடையில போய் நூலை எடுத்துட்டேன், திரும்ப தள்ளிட்டேன், ஒரு சந்தோஷி எடுத்துகிட்டு இங்கே கொண்டு வந்துட்டேன். இங்கே நான் ஒரு ஸ்டிச்சு, திரும்ப இங்கே ஒரு ஸ்டிச், திரும்ப இந்த ரெண்டு சந்தோஷிக்கு இடையில கொண்டு போகிறேன். வேறு கலர் நூல் போட்டிருக்கனால அசிங்கமாக தெரியுது மேம். இப்போ நீங்கள் ஒரே கலர் நூல் போட்டிருந்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுன்றதுக்காக வேறு கலர் யூஸ் பண்ணுறேன். இங்கே இழுத்துட்டு வந்து இங்கே எனக்குள்ள ஒரு ஸ்டிச்சு. இது பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? பெருசாக இருந்தீங்கன்னா அந்த அலைன்மெண்ட்லேருந்து மாறும். அதனால வேறு சந்தோஷி யூஸ் பண்ணிக்கலாம். தள்ளி விட்டுட்டு எப்படி தான் எல்லாமே ஒரே அளவில் இருக்கும். கை பெருசாக இருந்தால் கண்டிப்பாக வெட்டிக்கோங்க மேம், இல்லாட்டி பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். கொண்டு வந்துட்டு இங்கே ஒரு ஸ்டிச்சு, திரும்ப ஆப்போசிட்டில் போயிட்டு மேலே போயிட்டு இழுத்துட்டு கொண்டு வந்து இங்கே எனக்குள்ள ஒரு நாட் போட்டு எடுத்துட வேண்டியதான். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியுதா, ஒன்றுமே இல்லை. இங்கே நீங்கள் எங்கே ஸ்டிச்சஸ் போட்டிங்களோ அதுக்கு நடுவுலேருந்து எடுத்து போடணும். இப்போ அடுத்து வரும்போது என்ன பண்ணணும், இந்த ரெண்டுக்கு நடுவில் இருந்து ஃபஸ்ட்டு சந்தோஷி எடுக்கணும். எடுக்கும்போது பார்க்குறதுக்கே இது ரொம்ப அழகாக இருக்கும் மேம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மேம். நீங்கள் அந்த ஸ்டிச்சஸ் எல்லா கேப்பையும் மட்டும் ஈக்குவலாக போட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்து போடுங்க மேம். டவுட்னா சொல்லுங்கள், நான் இன்னொரு வீடியோ கூட போடுறேன். இல்லாட்டி எப்பவும் டவுட் கிளாரிஃபிகேஷன் டேல எப்படி போடணும்னு சொல்லிடுறேன் மேம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மேம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரொம்ப கம்மியான பேமெண்ட்டில் aari work படிக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.